கல்யாண் ஜுவல்லர்ஸிலே தங்கம் என்ற பெயரிலே தகரத்தை இரும்பை கலப்படம் செய்கிறார்கள். இதை தரமான தங்கமா இல்லையா என்று கூட தெரியாமல் தமிழர்கள் ஏமாறும் வகையிலே தமிழ் நடிகரான பிரபு செய்கூலி இல்லை சேதாரம் இல்லை என்று மக்களை ஏமாற்றக்கூடிய வகையிலே பிரபு விளம்பரம் கொடுப்பது இது தமிழர்களுக்கு இழப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. சமீபத்தில் மேகி விளம்பரத்திலே அமிதாப் பச்சன் விளம்பரம் கொடுத்ததற்கு எப்படி நுகர்வோர் கோர்ட்டு அவர் மீது வழக்கு தொடுத்ததோ அதுபோல நடிகர் பிரபு மீது தரமான தங்கம் இல்லாத போது செய்கூலில்லை சேதாரமில்லை தரமான நகை என்று வாங்க வேண்டும் என்று விளம்பரம் கொடுத்த பிரபு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை அவர் மறுபடியும் இந்த தங்கம் தவறான தங்கத்துக்கு நான் விளம்பரம் கொடுத்தது தவறு என்று இதை சொல்ல வேண்டும். அப்படி பிரபு சொல்லாவிட்டால் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் அவர்களோடு சேர்ந்த மே 17 இயக்கம் தமிழர் விடியல் கட்சி பிரபு மீது நடவடிக்கை எடுப்போம் என்பதை இந்த வாயிலாலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதாவது நுகர்வோர், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, உணவு தர கட்டுப்பாட்டு வாரியம் நூடுல்ஸில் உண்மை, அதாவது சாப்பிட்றதுக்கு ஏற்ற உணவு இல்லை அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் அதுக்கப்புறம் வந்து அதை நடித்ததுனால இது பண்ணாங்க. இப்போ இது தரக்கட்டுப்பாட்டு வாரியம், அதாவது இது தங்கத்தில் வந்து கலப்படம் இருக்குன்னு உறுதிப்படுத்திருக்கா இல்லை உங்களுக்கு அதுக்கான சான்றுகள் இருக்கா?
அதுதான். அதுதான். இப்போ ராமன், நகர் சுத்தி தொழிலாளி ராமன் என்பவர் ஈரோடிலே உள்ள கல்யாண் ஜுவல்லர்ஸிலே நகையை வாங்கியிருக்கிறார், தோடு வாங்கியிருக்கிறார். அந்த தோடிலே வருகிற கம்பிகள் வந்து இரும்பாக இருக்கிறது. இதை அந்த ராமன் வந்து அந்த நிர்வாகிகளிடமே போய் கேட்டிருக்கிறார். என்னுடைய பில்லு கொடுத்திருக்கிறார். பில்லை வாங்கி பணத்தை பெறுவதற்கு தான் அவர் போயிருக்கிறார். பணத்தை இப்போ உங்களுக்கு பணம் திரும்பி தர முடியாது, நான் வேறு தங்கமும் மாற்றி தர முடியாது, உன்னால் என்ன செய்ய முடியுமோ போ அப்படின்னு அந்த ராமனிடம் ஈரோட்டிலே உள்ள கல்யாண் ஜுவல்லர்ஸ் நிர்வாகிகள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி ஒரு உணவு சரியான உணவு இல்லை, தவறான உணவு எப்படி அமிதாப் பச்சன் நடிக்கலாம் என்று நுகர்வோர் கோர்ட்டு அவர் மீது வழக்கு போட்டதோ அதுபோல மக்கள் கஷ்டப்பட்டு வாங்குகின்ற தங்கம் அது தரமான தங்கம் இல்லாத போது அது தரமான தங்கமா என்று தெரிந்துதானே ஒரு இவ்வளோ பெரிய நடிகர், தமிழர் நடிகராக இருக்கிறவர் நடிக்க வேண்டும். இவர் நடிப்பதாலேயே மக்கள் ஏமாறக்கூடிய ஒரு வகை இருப்பதாலே அவர் மீது நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறோம்.